அவருடைய இசை பேசாத பேச்சா அவர் பேச்சு வழியாக பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். அது ஒண்ணு. இன்னொன்னா கிராமிய இசையை வந்துட்டு நார்மலைஸ் பண்ணாரு, பாப்புலரைஸ் பண்ணாரு. ஒரு கிராமத்தை சார்ந்த ஒருத்தர் வந்துட்டு ஒரு கதாநாயகராக ஆகலாம்னு, ஒரு கரகாட்டக்காரன் கூட நீங்க ஒரு ஹீரோவா பார்க்கலாம் அப்படின்னா அவர் இசை வழியாகத்தானே உங்களுக்கு டக்குன்னு தோணும். ஒரு தார தப்பட்டை இந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வந்து உங்களுடைய ஒரு நார்மல் ஒரு பாடல்களுக்குள்ள இறங்கி அது நீங்க ரசிக்கக்கூடிய பாடல்களாக மாறலாம். அது ஒரு நார்மலான ஒரு சினிமா ஜனரஞ்சகமான ஒரு பாட்டை ஆக்கலாம் அப்படிங்கிறது அவர் வழியாகத்தான் நம்ம கத்துக்கிட்டோம். ஏன்னா அது வரைக்கும் ஏன் தார தப்பட்டை வாசிச்சா பாட்டு இப்படித்தான் இருக்கணும்ட்டு கிடையாது, இந்த சமூகம் மட்டும்தான் அதை ரசிக்கணும்ட்டு கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு ஞாபகப்படுத்தினதாக இருக்கட்டும். கிளாசிக்கல் மியூசிக் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவர் எப்படி மாத்தினாரு, அதை எப்படி பிரயோஜனப்படுத்திக்கிட்டாரு, அதை எப்படி படத்துக்குள்ள அவர் சேர்த்துக்கிட்டாரு, அதுக்குள்ள அவர் விளையாடின விளையாட்டுகள் என்னென்ன அப்படின்னு நம்ம பேசணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த வர்க்கம் மட்டும்தான், இந்த இந்த மக்கள் மட்டும்தான் கிளாசிக்கல் மியூசிக் எங்களுது அப்படின்னு வச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அதுக்குன்னு ஒரு கிராமர் அது இப்படித்தான் பண்ணணும் அப்படின்னா எந்த ஒரு முக்கியமான கலைஞனாக இருந்தாலும் ஒரு முக்கியமான படைப்பாக இருந்தாலும் அதனுடைய அடிப்படை வேலை என்ன நான் பார்க்கிறேன் அப்படின்னா ரூல்ஸை உடைக்கணும். இது இப்படித்தான் அது அப்படித்தான் ஸ்ட்ரக்சர்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அப்படி ஸ்ட்ரக்சர்லாம் கிடையாது. நீங்க இப்படிலாம் இருக்கணும்னு சொன்னா அப்படித்தான் வச்சிருக்கணும் கிடையாது. லைக் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு தளபதியில அவர் வந்து ஒரு தேவாரம்ல இருந்து ஒரு வரியை பிரயோஜனப்படுத்துறதாக இருக்கட்டும், சிந்து பைரவில அவர் வந்து தியாகராஜ கீர்த்தனை எப்படி பிரயோஜனப்படுத்திருப்பார், அவர் ஒரு புது ராகத்தை அதுக்குள்ள அமைச்சு அந்த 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 ஸ்ட்ரக்சரை அவர் உடைக்கிறாருல்ல, அதுதான் ஒரு கலைஞனுடைய ஒரு வேலையாக பார்க்கிறேன். இந்த மாதிரி அடுக்கிக்கிட்டே போகலாம் அவருடைய சமூக பயன்களை பொறுத்த வரைக்கும்.
அதாவது இளையராஜா என்பவர் தனக்கான வெற்றியாக இல்லாமல் ஒரு சமூகத்தின் அடையாளமான வெற்றியாகவும் இன்னைக்கு நமக்கான வெற்றியாகவும் அவரோட வெற்றி இருக்கு. உங்ககிட்ட இளையராஜா மேல உங்களுக்கு என்ன அப்படி ஒரு காதல் சொல்லுங்க. இவங்களுக்கெல்லாம் ஒரு வந்து அவங்க பேச ஆரம்பிக்கும் போது இவங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன ஒரு கோபம் கூட இருக்கு, என்னங்க எங்களை விட பயங்கரமா இளையராஜா ஃபேனா இவங்க அப்படின்னு.
நான்லாம் வந்து நான் என்னை விட நான் ரொம்ப சின்ன வயசுல ஸ்கூல் டேஸ்ல எல்லாம் வந்து ராஜா ரசிகரா ஒருத்தர் இருக்காருன்னா நீ எல்லாம் சும்மா நான் தான் அப்படின்னு அப்படின்னு நினச்சிருப்பேன். அப்புறமா இணையம்லாம் வந்த பிறகு ஒரு வெளி நமக்கு கிடைக்குது இல்லையா? அதில் நான் வந்தோடனே கூட இங்கே இருக்கிற இவங்க ரெண்டு பேருமே எனக்கு முன்னாடியே தெரியும். ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்லாம் நாங்கள் ரெண்டு பேரும் நாங்களாம் ஃப்ரெண்ட்ஸு. அது காரணம் என்னன்னா டிஎஃப்எம் பேஜ்னு ஒரு பேஜ் இருந்துச்சு அப்போ, தமிழ் ஃபிலிம் மியூசிக், அது இளையராஜா யாஹூ குரூப் அப்படின்னு ஒன்று இருந்துச்சு.
ஓ,
அதில் தான் நாங்கள் எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் ஆனது. அப்போ அப் அங்கே வந்து பார்க்கும்போது இருந்துச்சு உன்னை விட வெறி பிடிச்ச ஆள்லாம் இருக்கிறாங்கன்னு அந்த அந்த ஒரு நமக்கு ஒரு அகங்காரம்லாம் இருக்கும் இல்லையா, நான் தான் அப்படின்னு. அதை உடச்சி நொறுக்குனது இன்டர்நெட் தான். இன்டர்நெட் வந்து தான் நான் பார்க்குறேன் இவ்வளோ பேர் ஐயோ பயங்கரமாக இருக்காங்களே இவங்கெல்லாம். ஏன்னா ஆனாலும் கர்வம் வந்து நமக்கு குறையல எப்போவுமே. அதுதான் ராஜாவோட மேஜிக்னு தோணுது. மற்ற மியூசிக் டைரக்டர்ஸ்க்கு அந்த மாதிரி இருக்கிறாங்களா? நான் இருக்கிறாங்க கண்டிப்பாக. ஆனால் இவருக்கு மட்டும் ஏன் இவ்வளோ பேர் இருக்காங்க? நான் முக்கியமாக நான் சொல்லணும்னு நினச்சேன், பவதாரணி அவங்க இப்போ சமீபத்தில் காலமானாங்க இல்லையா, அவங்க காலமான போது ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே வந்து அதை தான் வீட்டில் நடந்த ஒரு துக்கமாக பார்த்துச்சு. அது வந்து அதுக்கு முன்னாடி வந்து பவதாரணியை இவ்வளோ பேர் விரும்புகிறாங்கன்றதே பல பேருக்கு தெரியாது. அந்த அதுக்கு அது ரொம்ப எனக்கு ஆச்சரியமா இருந்தது. தான் வீட்டில் நடந்த துக்கம் மாதிரி இன்னொரு ஒரு செலிபிரிட்டி வீட்டில் நடக்கிற துக்கத்தை பார்க்கறதுக்கு. அப்போ அவர் வந்து ஒரு ரேஷன் கார்டில் பேர் போடாத ஒரு உறுப்பினர் தான் பல பேரோட வீடுகளில். எங்கள் வீட்டிலலாம் அப்படித்தான், எல்லார் வீட்லையுமே அப்படித்தான் அவர்.
சரியா சொன்னீங்க.
அதனால